ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. தத்ர அதிருஷ்டஸ்வரூபாய ஸ்ருதபூர்வாய வை பிரபு ஸ்துதிம் அப்ரோத தெய்விபீர் கீர்பிஸ்து அவஹிதேந்திரிய. டிரான்ஸ்லேஷன். பகவானை பிரம்மதேவர் இதுவரை கண்டதே இல்லை என்றாலும் ஸ்வேத தீபத்தில் அவர் பரமபுருஷரிடம் பிரார்த்தனைகள் செய்தார். பரமபுருஷ பகவானை பற்றி வேத இலக்கியங்களிலிருந்து பிரம்மதேவர் கேள்விப்பட்டிருக்கிறார் என்பதால் நிலையான மனதுடன் வேத இலக்கியத்தில் எழுதப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பிரார்த்தனைகளை அவர் பகவானுக்கு சமர்ப்பித்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பிரம்மதேவர் கூறும் பிரார்த்தனைகள் கற்பனையான பிரார்த்தனைகள் அல்ல. இந்த பதத்தில் தெய்விபீர் கீர்பி என்னும் சொற்களால் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல பிரார்த்தனைகள் வேத இலக்கியத்தால் அனுமதிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அனுமதிக்கப்படாத அல்லது தூய பக்தர்களால் பாடப்படாத கீர்த்தனைகளை நாம் அனுமதிப்பது இல்லை. ஆலயத்தில் சினிமா பாடல்களை பாடுவதற்கு நாம் அனுமதிக்க முடியாது. நாங்கள் பொதுவாக இரு வகையான பாடல்களை பாடுகிறோம். ஒன்று ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த என்பதாகும். இது சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் அடிக்கடி குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் ஆச்சாரியர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மற்றது எல்லோரும் அறிந்த மகா மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரம் ஆகும். மேலும் முக்கிய ஆச்சாரியர்களான நரோத்தமதாச தாகூரார், பக்தி வினோத தாகூரார் மற்றும் லோச்சனதாச தாகூரார் ஆகியோருடைய பாடல்களையும் கூட கீர்த்தனைகளை மேலும் சிறந்த பல ஆச்சாரியர்களின் கீர்த்தனைகளை நாம் பாடலாம். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மற்றும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் ஆகிய இந்த இரு கீர்த்தனைகளும் முழுமுதற் கடவுளை நம்மால் காண முடியவில்லை என்றாலும் அவரை திருப்திப்படுத்துவதற்கு இதுவே போதுமானவை ஆகும். அதிகாரப்பூர்வமான இலக்கியத்தின் மதிப்பை காட்டிலும் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்களின் அதிகாரப்பூர்வமான கூற்றுக்களின் மதிப்பை காட்டிலும் பகவானை காண்பதென்பது அவ்வளவு முக்கியமானதல்ல. ஹரே கிருஷ்ணா. மேலும் பக்தனின் தூய பக்தியைக் கண்டு பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே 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 போல்.